கழக பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட சைதை மேற்கு பகுதி கழகம் சார்பில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வெள்ளி தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. தலைமை சைதை we Chandru, மேற்கு பகுதி துணை செயலாளர் முன்னிலை சைதை எம் சுகுமார், சைதை மேற்கு பகுதி செயலாளர் துவங்கி வைத்தவர். விருகை V N Ravi, BA ex MLA, தென் chennai தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர். இந்நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் வி சுரேஷ், மாநில மாணவரணி துணை செயலாளர் A Palani, K S Raj, K R Kathimurugan, M C Somasankaran, பூங்கா பார்த்திபன், வட்டக்கழக செயலாளர் A Bhaskar, Sriram, M C Sasikumar, R Kumar, A Shanmugam, N R Joseph, M Vasanthakumar, நா பாஸ்கரன், கலைச்செல்வி, உமா மகேஸ்வரி, சைதை பாலாஜி, சக்கரவர்த்தி, மார்க்கெட் சுரேஷ், ராஜகோபாலன், கந்தன், ஹரி கிருஷ்ணன், கிருஷ்ணா, ராதா, எல் கே சுகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்